வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இது மற்றவங்களுக்கு பிக் டாபிக் கிடையாது, அது நானே கண்டிப்பாக சொல்லிடுறேன். இந்த அனிமல் படம் சார்ந்து இந்த trailer இருக்குல்ல, இதை decode யாராவது பண்ணுவாங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க பாருங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு இது பிக் டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மிருகத்தனமான படம் அப்படின்றத டைட்டிலேயே சொல்கிற ஒரு படம் தான் அனிமலுங்க. என்னப்பா தமிழ் ஏன்னு கேட்டிங்கன்னா இது டைரக்ட் தமிழ் ஃபிலிம் கிடையாதுங்க, இது ஒரு ஹிந்தி படம் தான். ஆனால் தமிழ்லையும் வெளியாகுது, டப் பண்ணி வெளியிட்றாங்க. ஓகேவா? இந்த படத்தை இயக்கி இருக்கிறது, திரைக்கதை எழுதி இருக்கிறது அண்ட் எடிட் பண்ணி இருக்கிறது வரைக்கும் ஒரே ஆள் தான். நம்ப முடியல, சந்தீப் ரெட்டி வாங்கா. ஆக்சுவலாக ஸ்க்ரீன் பிளேக்கு மட்டும் ஒருத்தர் ஒரு எக்ஸ்ட்ராவாக பயன்படுத்தியிருக்காருங்க, அவர் சௌரப் குப்தா. இப்படி என்னென்ன முக்கியமான வேலைகள் ஒரு படம் சார்ந்து இருக்குமோ அதை தானே எடுத்துக்கிட்டு அதில் அவுட்புட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கறதெல்லாம் பெரிய விஷயம் மக்களே. இந்த டைரக்டர் பண்ணுறாரு அதை. இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க ரன்பீர் கபூர், அனில் கபூர், ராஷ்மிகா மந்தனா. இந்த படத்துக்கு மியூசிக் தாங்க வெயிட்டு. ஒரு படத்துக்கு ஒரு மியூசிக் டைரக்டர், ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர், அஞ்சு பேர். ஆனால் இந்த படத்துக்கு பாடல்களுக்காக மட்டும் பத்து மியூசிக் டைரக்டர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கான பேக்ரவுண்ட் ஸ்கோர் இருக்குல்ல, இதுக்காக மட்டும் ரெண்டு மியூசிக் டைரக்டர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக பன்னெண்டு மியூசிக் டைரக்டர்ஸ் ஒரு படத்துக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூறு கோடி ரூபாங்க. இந்த படத்தோட இயக்குனர் இருக்கார்ல சந்தீப் ரெட்டி வாங்கா, நாற்பத்தி ஒரு வயசான இவர். இவரை பற்றி சில விஷயங்கள் நம்ம பேசியே ஆகணும். இந்த இவர் இதுக்கு முன்னாடி எடுத்த படம்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுன் ரெட்டி. இந்தியா முழுக்கும் செம ஹிட் அடிச்சது பாருங்க. அதுவும் ஒவ்வொரு மொழிகள்லையும் படம் ரீமேக் வேற பண்ணப்படுச்சு. அந்த அர்ஜுன் ரெட்டி படம் தெலுங்குல வெளியாச்சுல, அந்த படத்தை இயக்குனது இவர் தான். ஹிந்திலேயே இந்த படம் ரீமேக் பண்ணப்படுச்சு, அந்த படத்தை இயக்குனதும் இதே சந்தீப் அவர்கள் தான். அர்ஜுன் ரெட்டி படமே அப்படி இருக்கும். நிறைய விமர்சனங்களை ஃபேஸ் பண்ண ஒரு படம் அர்ஜுன் ரெட்டி. இந்த படம் சார்ந்த விமர்சனங்கள் எல்லாமே அவர் காதுகளுக்கும் போயிருக்கு. அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாருங்க, இந்த அனிமல் படத்தோட ரிலீஸை முன்னிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்தப்போ அவர் சொன்ன விஷயம் எல்லாம் வயலன்ஸ் வயலன்ஸ்ன்றாங்க. இந்த அர்ஜுன் ரெட்டி படம் சார்ந்து அத்தனை பேர் ஏதோ பயங்கரமாக வயலன்ஸ் இருக்காதுல அது இதுன்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலே வயலன்ஸ் அப்படின்ற ஒன்றத்தை இந்த அனிமல் படத்தில் தான் பார்க்க போகிறாங்க. எனக்கு இந்த விமர்சனம் பண்ணுறவங்களாம் ரொம்ப பிடிக்கும். நான் அதை ஹேட்டடெல்லாம் பார்க்க மாட்டேன். எனக்கு என்ன ஒரு பெரிய எதிர்பார்ப்புனா, இந்த அனிமல் படம் ரிலீஸ் ஆன பிற்பாடு அவங்க ரியாக்ஷனை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு தக் லைஃப் மூமெண்ட்டோடு பேசியிருக்காருங்க சந்தீப்.
ஏற்கனவே விமர்சனங்களை ஃபேஸ் பண்ண ஒருத்தர் என்ன பண்ணுவார், கொஞ்சம் அடங்கி போவார். இது அதை விட கொடுமையாக இருக்கும் வயலன்ஸு பாருங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ரியாக்ஷனை பார்க்கணும்னு இருக்காரு. தக் லைஃப் மூமெண்ட் இப்படிலாம் கொடுக்க முடியும்னு சந்தீப் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட டூரேஷன் எவ்வளோ தெரியுமா? இருநூற்று ஓரு நிமிடங்கள். ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிஷமா, மூன்று மணி நேரம் அப்படின்னா நூற்றி எண்பது நிமிஷம். அதை தாண்டியும் இருபத்தோரு நிமிஷம் இந்த படம் கூடுதலாக ஓடும். It means மூன்று மணி நேரம் இருபத்தோரு நிமிட படம் தான் இது. ஏன்ப்பா ரெண்டே முக்கால் மணி நேரம் படம் வந்தாலே லென்த்தியான டூரேஷன் சொல்லுவோம். படம் கிட்டத்தட்ட ஊற்றிக்கிறதுக்கு சமமாக பார்ப்போம். ஆனால் இது என்னப்பா இவ்வளோ தூரம் போகுதுன்ற, அதுவும் பன்னெண்டு மியூசிக் டைரக்டர் வேறு சொல்கிற படம் எப்படி தான் வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் தான் எல்லாருக்கும் மக்களே. இதை பற்றி அந்த டேரக்டர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, லென்த்தி லென்த்தின்னு சொல்கிறீங்க, ஆனால் இந்த படம் பார்த்து முடிச்ச பிற்பாடு நீங்கள் அதெல்லாம் ஃபீல் பண்ணவே மாட்டீங்க, படம் உங்களை அப்படி கொண்டு போகணும்னு இருக்காருங்க. ஹைப்பை பயங்கரமாக ஏற்றி விட்டுருக்காரு. இந்த படத்தோட trailer தான் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கு. நல்லாவே கட் பண்ணியிருக்காங்க ட்ரெய்லரை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு ஒரு ஃப்ரேமும் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அதில் இந்த ஃப்ரேமில் எடுத்துக்கிட்டால் நம்ம ரன்பீர் கபூர் அவர்கள் நடிப்பு திறனை ட்ரெய்லர்லேயே பார்க்குற மாதிரி இருக்குது. நம்ம ஆட்களுக்கு இந்த முகம் புதுசாக மேபி இருக்கலாம், பட் பாலிவுட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபைனஸ்ட் ஸ்டாருங்க. அங்கே ஒரு நடிப்பு அரக்கன்ற பேர் பெற்ற ஒரு நடிகரும் ரன்பீர் கபூர் தான். இங்கே இருக்கார்ல, இவர் தான் அனில் கபூர். அப்பா பையன். இந்த ட்ரெய்லரை ஃபுல்லாக பார்க்குறப்ப ஒரு விஷயம் நல்லா தெளிவாக புரியுதுங்க. அப்பா பையனுக்கு இடையில இருக்க அந்த உறவு இருக்குல்ல, இதை படம் முழுக்க ட்ராவல் பண்ணி கொண்டு போகிறாங்க. அதுவும் அப்பா தன்னோட மகனை நல்ல பையனாக வளர்க்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அந்த பையன் அதுமாதிரி ரூட்டில் போன மாதிரி தெரியல. அந்த பையனை அடிச்சு அடிச்சு அந்த அப்பா திருத்த முற்படுறாரு. அந்த அடித்து திருத்துறது ஒரு கட்டத்தில் அந்த பையனுக்கு ட்ராமாவாக விட்டுறதான்னு தெரியல. ஏன்னா இந்த ஃப்ரேமை பார்க்குறப்ப அப்படி தான் தோணுச்சு. அப்பா மாதிரியே இந்த பையன் நடிச்சு காட்டுற சீக்வன்ஸுங்க அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். பிஸ்னஸ் பிஸ்னஸ் அலைஞ்சிட்டு இருக்க இந்த அப்பா நேரம் கிடைக்கிறப்ப பையனை அடிச்சு திருத்த போயிட்டு அதுவே அந்த பையனோட வாழ்க்கை எப்படி மாற்றுது. இப்படி ஒரு வேளை கதைக்களம் இருக்கலாம் போல இருக்கு. இதுக்கு அடுத்த கதைக்களம் நகர்றதா இருந்தா அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை வரப்ப பையன் எந்த அளவுக்கு வெகுண்டடைறான், இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி கிளைமேக்ஸ் வரைக்கும் போவாங்க போல இருக்கு. வேற லெவல் ஃப்ரேம்ல இது. ஆக்சுவலாக இந்த படத்துல இந்த ரன்பீர் கபூரோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா பெரிய பணக்கார வீட்டு பையன் மாதிரி தான் ஃபுல்லாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவருக்கான பாடி கார்ட்ஸ் இருக்காங்கல்ல, இவங்களே ஒரு கட்டத்தில் இவருக்கான கேங்ஸ்டர்ஸாக மாறணும் எப்படி இருக்கும், அந்த கூட்டத்துக்கு இவரே தலைவராக மாறணும் எப்படி இருக்கும், இப்படி தாங்க அங்கங்கே சில காட்சிகளையும் பார்க்க முடியுது. இதுவும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது எந்த ஒரு அப்ரோச்சும். நம்ம சந்தீப் என்ன யோசிப்பார்னு தெரியவே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்த சீன் எதுவாக இருக்கும் அவரோட படத்துலன்னு அது இங்கே ப்ரூவ் ஆயிருக்கு. இது அல்டிமேட் ஃப்ரேமுங்க. என்னன்னா அங்கே ஒருத்தரை சாகடிச்சிருவாங்க ஆல்ரெடி. இதான் ரன்பீர் கபூரோட கேங் ஃபுல்லாக சாகடிச்சிடுறாங்க. செத்த பிறகும் இவருக்கு வெறி அடங்கின மாதிரி தெரியல. துப்பாக்கியை வாங்கி திரும்ப அந்த செத்த பணத்து மேலே சுடுறாரு. பக்கத்துல இருந்து இவரே மிரண்டு சொல்லுவார், அவன் செத்துட்டான் அவன் விட்டுலாம் அப்படின்ட்டு. இருந்தாலும் வெறி அடங்காத மாதிரி காமிச்சிருக்காங்க. ட்ரெய்லர்லேயே இந்த கட்டு இப்படி இருக்குன்னா படத்தில் என்னென்ன பண்ண காத்திருக்காங்களோ. இது ஆக்சுவலாக இந்த ட்ரெய்லர்லேருந்து எடுக்கப்பட்ட சில வயலன்ஸ் மிகுந்த காட்சிகள். இதில் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி எடுத்து ஒருத்தர் மேலே இப்படி வைக்கிறாப்புல, அங்கே க்ளோஸ் கான்டாக்டாக வச்சு துப்பாக்கி ஃபுல்லாக ஃபயர் பண்ணுறது, ரத்தம் தெறிக்கிறது ஒன்று. ரெண்டாவது இங்கே கால் அடித்து அங்கே ரத்தம் ஃபுல்லாக தெறிக்கிறது. மூணாவது இங்கே குனிராப்பில் அங்கே கழுத்தில் வச்சு துப்பாக்கியில் சுடுறது, அங்கே ரத்தம் தெறிக்கிறது, மூணாவது ரத்த தெறிப்பு காட்சி. அது இந்த ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு இவர் அந்த அட்டாக்ல ஈடுபடுற மாதிரி இருக்கும். இந்த ட்ரெய்லர்லேயே மைக்கேல் ஜாக்சனோட தீவிரமான ஃபேன் அவரை காமிச்சிருப்பாங்க. ஸோ எம்ஜே பாட்டு அதில் ஓடிட்டு இருக்குமா என்ன, ஜஸ்ட் ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான். அப்புறம் இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா ஒரு கதவை உடைச்சிட்டு அதை ஒருத்தர் மேலே தள்ளிட்டு அந்த கதவு மேலே ஏறி நின்று அவரை புல்லட்டை சதற வச்சு சாகடிக்கிறது. இங்கே ஒரு ரத்தம் தெரிப்பு, அடுத்து இந்த ரத்தம் தெரிப்பு கொடுமை, கோடாரியை வச்சு குத்திட்டு அப்படியே அதை வச்சே மேலே தூக்குறது. இதுக்கப்புறம் அல்டிமேட் இந்த ஃபைட் சீக்வன்ஸாக நினைக்கிறேன். படத்தோட முக்கியமான ப்ரொமோஷனல் காட்சியாவே இதை தான் நிறைய இடத்துல இன்சர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த ஃப்ரேமில் வயலன்ஸ்க்கு பஞ்சமே இல்லை. அந்த இன்டர்வியூல சந்தீப் சொன்னார்ல, அதை ப்ரூவ் பண்ணிருக்க மாதிரி தான் இருக்கு. இது ஒரு சபத காட்சி மாதிரி தாங்க தெரியுது. இவரோட அப்பாவை யாரோ சுட்டுறாங்க, அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்கள அடிக்கிறதுக்கும் தான் ஓய போறதில்லை அப்படின்றத அங்க இருக்க தொழிலாளர்கள் மத்தியில இவர் பயங்கர ஆவாசா சூழல் வைக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. எனக்கு என்னன்னா, பின்னாடி ஒரு லோகோ காட்டுவாங்க, இந்த பிராண்ட் லோகோ மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. அது ஸ்வஸ்திகா சிம்பிளை பயன்படுத்தியிருப்பாங்க. இது உலகம் முழுக்க எந்த அளவுக்கு சர்ச்சைக்குரிய சிம்பிளாக மாறிச்சு, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு புனிதமான சிம்பிளாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த முரண்பாடான விஷயம் பற்றி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஸ்வஸ்திகா சிம்பிள் ஹிட்லரோட நாசி படம் இருக்குல்ல, அவங்க கிட்ட இருந்த ஒரு சிம்பிள். ஆனால் இதுல ஒரு விவாதம் இன்றளவுக்கு தொடர்ந்துகிட்டு இருக்கு. அது ஆக்சுவலாக ஸ்வஸ்திகா சிம்பிளே கிடையாது, இதை ஹிட்லர் அவர்கள் மாற்றி இந்த தோற்றத்தை மாற்றி பயன்படுத்தியிருப்பாப்ல. ஆனால் அது தோற்ற ஒற்றுமை கருதியே உலகம் முழுக்கவே இந்தியாவில் இருக்க ஸ்வஸ்திகா சிம்பிளும் அதுவும் ஒன்றுன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சுன்னு பல பேர் இப்போ இருக்க விவாதம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. So it's up to you மக்களே, அந்த சிம்பிள் எதை குறிக்கலாம்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த ஒரு ஃப்ரேம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பஞ்ச் டயலாக் ஒன்று வந்து விடும். இது இப்போ கேட்கும் போது என்னப்பா இது பஞ்சா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். மேபி படத்தில் பார்க்குறப்ப அது எப்படி நம்மளுக்கு கனெக்ட் ஆகும்னு தெரியல. So punch of the day இந்த trailer இல் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் கோஸ்டோட மோதுறது இல்லை, அதை கடிச்சு தின்னுடுவேன் அப்படின்ற மாதிரி வரும். எமோஷனலாக பேசுகிற மாதிரி இந்த டயலாக் இங்கே வந்து விழும். இந்த டயலாகை பேசும்போது தான் அர்ஜுன் ரெட்டி படம் நம்ம தமிழில் டப் பண்ணி பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த படத்தில் டப்பிங் யார் பேசியிருந்தாங்களோ அதே நபர் தான் இவருக்கும் பேசியிருக்க மாதிரி இருக்குது, தமிழ் சார்ந்து சொல்கிறேன். அடுத்து இதுங்க நான் எதிர்பார்த்தேன், வயலன்ஸ் படம் அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த காலகட்டத்துக்கு பெரிய வெப்பனை தூக்கிட்டு வந்து கிளைமேக்ஸில் நிற்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதை தான் பண்ணி வச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க சிஜியில் கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு பெரிய வெப்பனுங்க. இதுக்கு முன்னாடி இது போல வெப்பனை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. மினி கன்லாம் பார்த்துருக்கீங்களே, அதுலேயே பத்து பதினஞ்சு அட்வான்ஸாக எடுத்து ஒட்டு மொத்தமாக சேர்த்து ஒரு மலை மாதிரி கன்ஸை கொண்டு வந்தால் எப்படி இருக்கும், அப்படி கிரியேட் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க சிஜியில் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி ரன்பீர் கபூர் இருந்து ஆப்போசிட்ல எதிரிகளை ஃபுல்லாக அடிச்சு நாசம் பண்ணுற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. தோட்டாக்கள் செதற காட்சிலாம் ஹைலைட்டுங்க. கைதி, விக்ரம், மார்க் ஆண்டனி இந்த மூன்று படங்கள்லையும் கிளைமேக்ஸில் பயன்படுத்தப்படுற அந்த பெரிய ஆயுதங்கள் இருக்குல்ல, அந்த எல்லா கிளைமேக்ஸ் சீக்வன்ஸையும் பார்த்துட்டு ஒட்டு மொத்தமாக பொறுக்கி கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சு பெரிய வெப்பன் மாதிரி தான் நம்ம சந்தீப் இதை கிரியேட் பண்ணியிருக்க மாதிரி இருக்கு. தெரிக்குதானா இது? This is a surprising factor. நம்ம பப்ளு பிருத்திவிராஜ் அவர்கள் அவரும் அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த trailer பார்க்குறப்ப நான் ஏய் தலைவன் எப்போ உள்ள வந்தாப்ல அப்படிதாங்க நான் பார்த்தேன். இவர் ஆக்சுவலாக ஸ்கோப் கொடுக்கப்பட்டிருக்க மாதிரி இருக்கு. முக்கியமான கேரக்டர் மாதிரி தான் ட்ரெய்லர்லேயே தெரியுது. கொஞ்சம் கொஞ்சம் அந்த வில்லனிசம் லுக் இருக்குல்ல நம்ம பப்ளு அவர்களுக்கு, அது சொல்லி கொடுத்தா வரணும். ஸோ ரொம்ப நாட்களுக்கு பிற்பாடு இவரை பெரிய திரையில பார்த்து ரசிக்க போறோம். சில காட்சியில் வந்து போற உப்பு சப்பு இல்லாத கேரக்டர்ஸ் முந்தைய படங்கள் சார்ந்திருக்குல்ல, அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு பாலிவுட்ல மிக முக்கியமான படத்துல இங்கேருந்து ஒருத்தர் போய் பண்ணியிருக்காருன்னா பெரிய விஷயங்க, ரசிக்கலாம் இதுக்காகவே. இவர் மட்டும் இங்கேருந்து போல, பாலிவுட் சினிமா தூக்கி நிறுத்துறதுக்கு இப்போ தென்னிந்தியா சார்ந்ததை ஒவ்வொரு படைப்பாளிகளும் அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சந்தீப் அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தெலுங்கானாவை சேர்ந்தவர் தான். ஆனால் அவருக்கு இந்த அனிமல் படம் ஒரு பெரிய விசிட்டிங் கார்டாக இருக்கும் தான் நம்பப்பட்டுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பிருத்திவிராஜ் பார்க்கலாம், நம்ம தென்னிந்திய கலைஞர்கள் அங்கே என்னென்ன பண்ண காத்திருக்காங்கன்னு. சில அன்பார்ந்த சினிமா ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான்.
ஆக்ஷன், ஃபேமிலி, ட்ராமா இந்த ஜானரில் தான் இந்த படம் உருவாகியிருக்கு. இந்த படம் வர டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த பாலிவுட் இண்டஸ்ட்ரி தொடர்ந்து சரிவையே ஃபேஸ் பண்ணிட்டு இருந்துச்சு. நடுவில் ரெண்டு ஷாருக்கான் படங்கள் தான் இந்த பாலிவுட் இண்டஸ்ட்ரியை கொஞ்சம் தூக்கி நிறுத்துற மாதிரி அமைஞ்சிருந்துச்சு. அடுத்து ரன்பீரோட இந்த படம், ரன்பீர்னு சொல்கிறத விட சந்தீப்போட இந்த படம் எந்த அளவுக்கு ஹிட் அடிக்குதுன்ற பேஸ் பண்ணி தான் பாலிவுட் இண்டஸ்ட்ரி அடுத்த கட்ட குரோத்தை நோக்கி போகுங்க. பார்க்கலாம் இந்த படம் சார்ந்து எந்த அளவுக்கு விமர்சனங்கள் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு டிசம்பர் ஒன்றுக்கு அப்புறம் அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.